தல அஜித்தின் விவேகம் டீசர் வெளியான சில மணி நேரங்களிலேயே பல சாதனைகளை முறியடித்தது. 45 நிமிடங்களில் 1 லட்சம் லைக்ஸ் பெற்று தென்னிந்தியாவில் முதலிடம் பெற்றது. மேலும் 12 மணி நேரத்தில் 5 மில்லியன் பேர் இந்த டீசரை பார்த்ததாக தயாரிப்பாளர் தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இதனால் அது கபாலி சாதனையை முறியடித்தது. இந்நிலையில் டீசர் வெளியாகி மூன்றாவது நாளில் 1 கோடி வியூஸ் என்ற மைல்கல்லை தாண்டியுள்ளது. வெறும் 68 மணி நேரத்தில் இந்த சாதனையை படைத்துள்ளது. விவேகம் இன்னும் யூடியூப் ட்ரெண்டிங்கில் முதல் இடத்தில் இருந்து வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. விவேகம் டீசரை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சினிமா நியூஸ் அப்டேட்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.